தங்க கடத்தல் சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட கன்னட நடிகை ranya rao ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் செய்ததாகவும் துபாய் மற்றும் சவுதி அரேபியாவிற்கும் சென்றதாகவும் டிஆர்ஐக்கு வாக்குமூலம் அளித்துள்ளார். தங்க கடத்தல் வழக்கில் பெங்களூரு விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டு இரண்டு நாட்களுக்கு பிறகு கன்னட நடிகை ranya rao குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அவர் துபாய்க்கு மட்டுமல்ல, ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் பயணம் செய்ததாக கூறினார். நேற்று பெங்களூருவில் உள்ள அவரது குடியிருப்பில் சோதனைக்கு பிறகு பதினேழு புள்ளி இரண்டு ஒன்பது கோடி மதிப்பிலான நகைகள் மற்றும் பணம் கைப்பற்றப்பட்டது. அக்ரஹாரா சிறையில் தற்போதுள்ளார் நடிகை. ரம்யாவின் விசாரணையின் போது தன்னை பெங்களூரு மற்றும் ஆந்திராவைச் சேர்ந்த கும்பல் மிரட்டி தங்க கடத்தலுக்கு பயன்படுத்தினர். இதனால் நான் துபாய்க்கு நான்கு முறை இந்த ஆண்டில் சென்றேன் என்று கூறி கதறி எழுதார். போலீசார், தொழிலதிபர்கள் பலர் இந்த கடத்தலின் பின்னணியில் இருக்கலாம் என்று சந்தேகப்படுகின்றனர். இந்த சம்பவம் குறித்து அவரது தந்தை கூறுகையில், இது போன்ற ஒரு சம்பவம் ஊடகங்கள் மூலமாக என் கவனத்திற்கு வந்தபோது நான் அதிர்ச்சியும் மன உளைச்சலும் அடைந்தேன். இவை எதுவும் எனக்கு தெரியாது. அவள் எங்களுடன் வசிக்கவில்லை. குடும்ப பிரச்சனைகள் காரணமாக அவள் தன் கணவருடன் இல்லாமல் தனியாக வசித்து வருகிறாள். சட்டம் அதன் வேலையை செய்யும் என்றார்.